Friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் உங்கள் வீட்டில் ஒரு பெண் குழந்தை இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து பாருங்கள். இல்லை அப்படின்னா ரெண்டு பெண் குழந்தை இருந்தாங்க அப்படின்னாலும் இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா உங்களுடைய குழந்தைக்கு வந்து நம்ம தமிழக அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பதாயிரம் வரைக்கும் வந்து உதவித்தொகையை வந்து கொடுக்குறாங்க. இந்த திட்டத்தில் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எல்லாருக்குமே இந்த ஸ்கீம் வந்து எலிஜிபிள் ஆகுமா, எப்படி அப்ளை பண்ணுறது, அந்த ஐம்பதாயிரத்தை வந்து எப்படி வந்து வட்டியோட சேர்த்து நம்ம வந்து வாங்குறது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலுமே நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸ்கிப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து புரியாது. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். தமிழக அரசின் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டத்தில் விண்ணப்பிப்பது எப்படி, இந்த திட்டத்தில் யாரெல்லாம் வந்து எலிஜிபிள் ஆக முடியும், யாரெல்லாம் எலிஜிபிள் ஆக முடியாது அப்படிங்கிறதையும் நான் அந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த திட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக வந்து சிவகாமி அம்மையாரின் நினைவாக பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம். இந்த திட்டம் இரண்டு வகையாக பிரிக்கப்படும் அப்படிங்கிற சொல்லியிருக்கிறாங்க. சிவகாமி அம்மையாரின் நினைவு திட்டமாக இந்த ஸ்கீம் வந்து தமிழ்நாட்டில் வந்து லான்ச் பண்ணுறாங்க. இந்த திட்டத்தில் நிறைய பேர் இப்போ வந்து பயனடைஞ்சிட்டு வராங்க. அந்த விதத்தில் நீங்களும் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க, நீங்களும் பேரண்ட்ஸ் இருந்தீங்க அப்படின்னா தாராளமாக இந்த ஸ்கீமுக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா நிறைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பீப்புளுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்கீம் வந்து இருக்குது அப்படிங்கிறது நிறைய மக்களுக்கு வந்து தெரியறது கிடையாது. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு உங்களுக்கு யூஸ் இல்லை அப்படின்னாலும் உங்களுடைய சொந்தங்களும் சரி, உங்கள் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த வீடியோ வந்து அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க, ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். திட்டத்தின் பெயர் வந்து நான் சொல்லிட்டேன், சிவகாமி அம்மையாரின் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம். இந்த திட்டம் வந்து ரெண்டு வகையாக வந்து பிரிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம். உங்கள் வீட்டில் வந்து ஒரு பெண் குழந்தை இருந்தனாலும் இந்த இந்த ஸ்கீமுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். இல்லை ரெண்டு பெண் குழந்தை இருக்காங்க அப்படின்னாலும் இந்த ஸ்கீமுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அப்போ ஆண்கள் இருந்தாங்கன்னா அப்ளை பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா அது முடியவே முடியாது. ஆண் குழந்தை வந்து இருக்கவே கூடாது. அப்படி இல்லாமல் இருந்தால் தான் இந்த ஸ்கீமுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியும். திட்டத்தின் விவரம் பார்க்கலாம். குடும்பத்தில் ஒரே ஒரு பெண் குழந்தை மட்டும் இருந்தால் அதற்கு அந்த பெண் குழந்தைக்கு ஐம்பதாயிரம் வரை வைப்பு நிதியை அந்த குழந்தையின் பெயரில் வழங்கப்படும் அப்படிங்கிற சொல்கிறாங்க. ரெண்டாவது ஸ்கீமுக்கு வந்து குடும்பத்தில் ஒன்று அல்லது இரண்டு பெண் குழந்தை இருந்தால் ஒவ்வொரு பெண் குழந்தைக்கும் தலா இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வைப்பு தொகையாக வழங்கப்படும் அப்படிங்கிற சொல்கிறாங்க. ஓகேங்களா. இத்திட்டத்தில் சேரும் குழந்தைகளுக்கு ஆண்டுதோறும் கிடைக்கும் வட்டியை வைப்பு தொகை வழங்கப்பட்ட ஆறாம் ஆண்டிலிருந்து இருபதாம் ஆண்டு வரை குழந்தையின் கல்வித் தொகைக்காக வழங்கப்படும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறாங்க. நல்லா கவனிங்க. குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்காங்க, குழந்தைக்கு வந்து மூணு வயசுக்குள்ளேயே இந்த ஸ்கீமுக்கு வந்து அப்ளை பண்ணிடணும். அப்ளை பண்ணி ஆறாவது ஆண்டுலேருந்து இந்த ஸ்கீமுக்கு வந்து உங்களுக்கு வந்து அந்த வட்டி வந்து கிடைக்கும். அந்த ஆறாம் ஆண்டுலேருந்து இருபது ஆண்டுக்குள்ளே உங்களுக்கு வந்து அதுக்கான அமௌண்ட் வந்து எவ்வளோ வருதோ அதை அந்த அந்த குழந்தையுடைய பேரில் பேங்க்கு கொண்டு வந்து ஓப்பன் பண்ணுவீங்க. அதில் போயிட்டு நீங்கள் வந்து எடுத்துக்கிற முடியும். ஓகேங்களா. இப்போது நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கணும்னு நினச்சிங்கனாலும் எடுத்து எடுத்துக்கிற முடியாது.
ஆக்சுவலாக இந்த ஸ்கீம் வந்து எதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னா, பெண் குழந்தையை வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக வளர்க்கணும், அவங்கள வந்து நல்ல ஒரு படிப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹை கிளாஸ் வந்து படிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஸ்கீம் வந்து கொடுக்குறாங்க உதவித்தொகையை. இருபது வயசு ஆனதுக்கப்புறம் தான் அவங்க வந்து எடுக்க முடியும். ஏன்னா மேபி இருபது வயசு ஆகிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து காலேஜ் தான் படிச்சுட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? College first year second year தான் உள்ளே போவாங்க, என்ட்ரி ஆவாங்க. அப்போது அவங்களுக்கு வந்து பணம் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் க கஷ்டம் இல்லாமல் வந்து ஃபேமிலி ரன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்து கொடுக்குறாங்க. அப்போ அந்த இருபது வயசுக்கு வரும்போது மட்டும்தான் இந்த ஸ்கீமுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஐம்பதாயிரத்துக்கு மேலே இருக்கக்கூடிய அமௌண்ட்டை வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கிற முடியும். இப்போ எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா எடுக்க முடியாது. ஓகேங்களா? இது வந்து ஒரு நல்ல திட்டம் தான், எல்லாருமே அப்ளை பண்ணுங்கள். திட்டத்தின் தகுதிகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா ஒவ்வொரு ஸ்கீமும் இருக்குது அப்படின்னா அது எல்லாரும் எல்லாருமே அப்ளை பண்ண முடியாது. அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த விதத்தில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இத்திட்டத்தில் விண்ணப்பிக்க உங்களுக்கு ஆண் குழந்தை இருக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ரெண்டாவது, இத்திட்டத்தில் விண்ணப்பிக்க விண்ணப்பித்த பிறகு ஆண் குழந்தை தத்தெடுக்கவும் கூடாது. நீங்களும் ஆண் குழந்தை உங்கள்கிட்ட இருக்கக்கூடாது. நீங்கள் மேபி இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் தத்தெடுத்து ஒரு குழந்தைய வந்து வளர்க்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. பெற்றோரின் ஒருவருக்கு முப்பத்தைந்து வயதுக்குள் கருத்தடை அறுவை சிகிச்சை செய்திருக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இத்திட்டத்தில் விண்ணப்பிக்க குழந்தையின் மூன்று வயதுக்குள் விண்ணப்பிக்க வேண்டும். குழந்தை பிறந்து மூணு வருஷத்துக்குள்ளே இந்த ஸ்கீமுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணால் தான் எலிஜிபிள் ஆக முடியும். அதுக்கு மேலே போயிருச்சு அப்படின்னா இந்த ஸ்கீமுக்கு வந்து எலிஜிபிள் வந்து கிடையாது. அதுக்கப்புறம் அஞ்சாவதாக ஒரு கண்டிஷன் வந்து சொல்கிறாங்க. இத்திட்டத்தில் விண்ணப்பிக்க ஒரு குழந்தை எனில் குடும்ப ஆண்டு வருமானம் ஐம்பதாயிரத்துக்கு குறைவாக இருக்க வேண்டும் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி உங்கள் குடும்பத்தில் ரெண்டு பெண் குழந்தை இருந்தாங்க அப்படின்னா உங்களுடைய ஆண்டு வருமானம் இருபத்தி நான்காயிரம் ரூபாய்க்கு குறைவாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத தெளிவாக அந்த இடத்துல சொல்லப்படுறாங்க. நல்லா கவனிங்க. இந்த வீடியோ பார்த்து முடிச்சு நீங்கள் வந்து தயவுசெய்து அப்ளை பண்ண வேண்டாம். இந்த வீடியோக்கு கீழே வந்து லிங்க் கொடுத்துருக்கிறேன். இப்போ நான் படிக்கிறது அப்படியே உங்களுக்கு வந்து நான் கொடுத்துருக்கேன். அதை டீட்டெயிலாக நீங்கள் வந்து ஒன்ஸ் வந்து செக் பண்ணுங்கள். ரீட் பண்ணிவிட்டு என்னென்ன டாக்குமெண்ட் தேவையோ அதை நோட்டில் வந்து எழுதி வச்சுக்கிட்டு ரெடி பண்ணிவிட்டு இந்த ஸ்கீமுக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். எப்படி அப்ளை பண்ணணும், யார்கிட்ட போய் அந்த டாக்குமெண்ட் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற எல்லாமே இந்த வீடியோ எண்டில் நான் வந்து சொல்கிறேன். ஃபுல்லாக வந்து பாருங்கள். விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்கள். ஒவ்வொரு ஸ்கீமுக்கும் நம்ம அப்ளை பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக டாக்குமெண்ட் வந்து தேவைப்படும்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணணும்னா நம்ம ஆன்லைனில் வந்து இப்போதைக்கு பண்ணிக்க முடியாது. ஏன்னா இந்த இந்த ஸ்கீம் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து கவர்மெண்ட்டு நம்மளுக்கு வந்து கொடுக்கல. ஓகேங்களா? என்னென்ன டாக்குமெண்ட்லாம் தேவைப்படும்னு சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, குடு குழந்தையின் பிறப்பு சான்றிதழ், பர்த் சர்டிஃபிகேட் கேட்குறாங்க, இருப்பிடச் சான்றிதழ், வருமான சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், பெற்றோரின் வயது சான்றிதழ். பேரண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஏஜ் ப்ரூஃப்னு இருக்கும் இல்லையா, அது வந்து ஏஜ் ப்ரூஃப் வந்து ஆதார் கார்டு கூட கொடுத்துக்கலாம். ஏன்னா ஆதார் கார்டில் டேட் ஆஃப் பர்த் இருக்கும். டேட் ஆஃப் பர்த் எந்த எந்த இடத்துல இருக்கோ அது எல்லாமே வந்து ஏஜ் சான்று தான். அதனால நீங்கள் வந்து ஒன்றும் குழப்பிக்கிற வேண்டாம். ஆறாவதாக என்ன கேட்குறாங்க அப்படின்னா, கருத்தடை அறுவை சிகிச்சை செய்ததுக்கான சான்று அப்படிங்கிறத கேட்குறாங்க. ஏழாவது ஆண் வாரிசு இல்லை என்பதற்கான சான்று. இதெல்லாம் எங்கே போயிட்டு வாங்கணும் அப்படிங்கிறதையும் நான் வந்து சொல்கிறேன். ஓகேங்களா? எட்டாவது வந்து ரேஷன் அட்டை நகல், ரேஷன் ஸ்மார்ட் ரேஷன் கார்டாக இருந்துச்சு அப்படின்னா அதோட ஜெராக்ஸ் வந்து கேட்குறாங்க. ஒன்பதாவது ஒன்று கேட்குறாங்க பாருங்கள், குடும்ப அட்டை, சாரி உங்கள் ஃபேமிலியிலேருந்து எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேருடைய ஃபோட்டோ வந்து கேட்குறாங்க. தனித்தனியே இல்லை, ஒன்றா நீங்கள் வந்து நின்று உட்காந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் இருக்கீங்கன்னா மூணு பேருடைய ஃபோட்டோ வந்து அப்படியே அட்டாச் பண்ணி நீங்கள் வந்து கொடுக்கணும். ஓகேங்களா? மேலே சொல்லப்பட்டுள்ள அனைத்து ஆவணங்களையும் தயார் செய்துவிட்டு திட்டத்திற்கு விண்ணப்பிக்கவும். விண்ணப்ப படிவம் கிடைக்கும் இடம். ஆக்சுவலாக இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இப்போ நம்மளுக்கு வந்து கிடைக்கல. ஏன்னா கிடச்சிருச்சு அப்படின்னா நான் வந்து மேபி எனக்கு ஃபியூச்சரில் கிடச்சிச்சின்னா இந்த வீடியோ கீழே நான் வந்து அந்த லிங்க்லேயே கொடுக்குறேன். இல்லைன்னு நினைக்கிறவங்க வந்து ரொம்ப ஃபீல் பண்ண வேண்டாம். எல்லா மாவட்டத்திலையும் இருக்கக்கூடிய சமூக மாவட்ட சமூக நல அலுவலர் அவர்கிட்ட போய் கேட்டிங்கன்னா அந்த ஃபார்முக்கான இந்த திட்டத்துக்கு நான் ஃபார்ம் கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா மாவட்ட திட்ட அலுவலர் அப்படிங்கிற இடத்துலையும் நீங்கள் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இத்திட்டத்தில் சாரி இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க விண்ணப்ப படிவங்கள் மாவட்ட சமூக நல அலுவலகம் மற்றும் பிடிஓ அலுவலகங்களில் கிடைக்கும். நேரடியாக சென்றுவிட்டு விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து அதே இடத்தில் கொடுத்து விடவும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ஸ்கீமுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் தேவையோ எல்லாமே ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் அந்த ஸ்கீமுக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். தகுதி இருக்கிறவங்க மட்டும் அப்ளை பண்ணுங்கள். தகுதி இல்லாதவங்க அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து கிடைக்காது. ஓகேங்களா? இந்த ஸ்கீமுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த லிங்க்கில் கொடுத்துருக்கிறேன். லிங்க்கை டச் பண்ணி முதல்ல ஒன் டைம் வந்து நல்லா ரீட் பண்ணிவிட்டு என்னென்ன டாக்குமெண்ட் தேவை, அதுக்கு என்னென்ன நீங்கள் தகுதியாக இருக்கீங்களா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஸ்கீமுக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோட சந்திக்கலாம். Thank you.